இப்போ நம்ம பார்க்க போகிறது Dongcheng பிராண்டில் angle grinder தான் பார்க்க போகிறோம். இதிலே வந்து பாருங்கள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு போட்டிருக்காங்க பாருங்கள். ஏன்னா இது வந்து ரேட்டு வந்து நல்லா பெஸ்ட்டாக இருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஸ்பெசிஃபிகேஷன்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து எழுநூற்றி பத்து வாட்ஸ் உள்ளது, நல்லாயிருக்கும். சைட் சுவிட்சு எழுநூற்றி பத்து வாட்ஸு. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் கம்மி தான், ஒன்றரை கிலோ தான் வரும் மிஷினு யூஸ் பண்ணுறதுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லைடிங் சுவிட்ச் அதை வந்து போட்டிருக்காங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து என்ன பெஸ்ட்டு அப்படின்னு யாருக்கெல்லாம் வந்து இது மிஷின் ஏற்றுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா welding பட்டறை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு யூஸ் பண்ண வீட்டுக்கு வந்து யாராவது தேவைப்பட்டுச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம், வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஷீட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு யூஸ் ஆகும். இப்போ உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துருவோம். ஒரு ஹேண்டில் கொடுத்துட்றாங்க, ஹேண்டிலு, அப்புறம் வந்து ஒரு கார்டு, ஒரு ஸ்பேனரு, கார்பன் ப்ரஷ்ஷு, அப்புறம் வந்து ஒரு புக்லெட் கொடுத்துட்றாங்க. இப்போ மிஷின் பார்த்தீங்கன்னா இதான் மிஷினு. லைட் வெயிட் தான், யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், நல்லா ஹெவியாக இருக்கும் மிஷினு. சைட் சுவிட்சு யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மிஷினு. இந்த மிஷினோட ரேட்டு இப்போ வந்து நம்ம ரன்னிங் பார்த்துருவோம். அவ்வளோதான். நாலஞ்சு மிஷினு கம்பி கட் பண்ணுறதுக்கு, இரும்பு வேலைக்கு மற்றும் welding பட்டறைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹவுஸ் ஹோல்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரேட்டு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்குங்க.